முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற கே புதூர் மார்க்கெட் ஆனந்த் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சப்ஸ்டிடியூட் வந்து தண்ணி அவங்க குடிக்கட்டும். இங்கிட்டு வந்துருங்க, டீமோட வந்துருங்க, உட்காந்துருங்க. சப்ஸ்டிடியூட் வந்து அவங்க தான் போய் தண்ணி மோந்து கொடுக்கணும். அவங்க தான் குடிச்சிருவாங்க. மூணு யாரும் கொடுக்காதீங்க. டீமோட வந்து உட்காந்துருங்க. இந்த கடுமையான போட்டிகளை பரிசுகளை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் பதினஞ்சு மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக அமரன் காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாகி பட்டத்தளச்சியம்மன் வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு வரலாற்றில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற கே புதூர் மார்க்கெட் ஆனந்த் பிரதர்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
அத்துணை சிறப்பு பரிசுகளை விழாக்குள் வழங்க இருக்கின்ற ஒன்றல்ல இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா.
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று
ஆட்டம் வீறு குறைந்து இயங்கும்.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து ஓற்றார்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வடமாடு புகழ் சிவகங்கை மாவட்டம் நாதூர் நாடு கிளாதரி மதையானை குழு மாடுபிடி வீரர்கள் சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஜல்லிக்கட்டு வரலாற்றில் தனக்கென்று தனி முத்திரை பதித்து வலம் வந்து கொண்டிருக்கின்ற கே புதூர் மார்க்கெட் மைக்கேல் கே புதூர் சரித்திர நாயகன் குமரேசன் பிரதர்ஸ் அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக மதுரை மாவட்டத்தில் வட மஞ்சு விரட்டி தனக்கென தனி முத்திரை பதித்த மேலவளவு ஐயனார் கோவில் காவல உயிர்கள் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பின் அதிபதி எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் ஏ பாபுஜி தமிழக வெற்றி கழகம் பூந்தமல்லி இளைஞரணி அவர்களது சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இரண்டல்ல ஏழாயிரத்தி ஒன்றை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா,
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், காலையும் வீரர்களையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை மதுரை மாவட்டம் பதினஞ்சு பி மேட்டுப்பட்டி பார்த்திபன் நினைவாக அமரன் காலை.
அந்த காலையில் எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் பட்டமங்கலம் நாடு வெளியாரி பட்டத்தலட்சியம்மன் வீரர்கள்
தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசல் நோக்கி வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக இளையப்பட்டி வீரராஜா டிரைவிங் ஸ்கூல் உரிமையாளர் வெள்ளைச்சாமி அவர்களது மாறன் காலை சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா?
அழைப்பதை ஏற்று வடமஞ்சு விரட்டு நிகழ்ச்சியை சிறப்பிப்பதற்காக வருகிறது பதினஞ்சு மேட்டுப்பட்டி சிவா ராஜா அவர்களை விழாவுக்கு சார்பாக வருக வருக அன்போடு வரவேற்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்கள் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இந்த கடுமையான போட்டியை பரிசுகளை பெறுவதற்கு காலார் போர் மினிட்ஸ் கடைசி நான்கே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கே நிமிடம்.
ரொம்ப கவனத்தோட நிதானமா விளையாடுங்க, நிதானமா விளையாடுங்க. இந்த கடுமையான போட்டியிலே பரிசுகளை பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்கள் சிறப்பான வீரர்கள், ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
எங்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் வழங்கி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
லாஸ்ட் ஃபார் த்ரீ மினிட்ஸ் கடைசி மூன்றே நிமிடம்.
அறிவு மிக்க வீரர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்க ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கம் ஊக்கம் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலைநாட்டிட
லாஸ்ட் பார் டூ மினிட்ஸ் கடைசி இரண்டே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி இரண்டே
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
சப்ஜெக்ட் சப்ஜெக்ட் உட்கார்ந்து உட்கார்ந்து. இந்த கடுமையான போட்டிகளை பரிசு பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா,
ஆற்றல் மிக்க காலையா,
அறிவு மிக்க வீரர்களா,
பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பார்.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
மதுரை மாவட்டம் பதினெட்டாங்குடி விஸ்வ திருப்தி காரதி காலை.
அந்த காலையிலே எப்படியும் அடக்கியே தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
லாஸ்ட் பால் ஒன் மினிட், கடைசி ஒரே நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்கள்.
வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கர ஓசை
வீரர்களை ஊக்கம் அருந்த
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையில் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா, மிக்க காலையா,
சிறப்பு அறிவு மிக்க வீரர்களா.
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள்.
பதினெட்டாம் கொடி ரிஸ்வந்த் ரித்திக் அவரது காலை வெற்றி பெற்றதாக சிறந்த ஆட்டம்.
இருவருக்கு ஒருவரும் யாரும் சளைத்தவர்கள் அல்ல.
அலங்கை மல்லாத்து பிரதர்ஸ் குழு வீரர்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களை உரித்தாக்கி.